பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வாழ்க வளமுடன். நம்ம இந்த ஆனி மாத பலனை பார்ப்போம். ஆனி மாத பலன் மாத பலனை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து மாத பலன் ஏன் பார்க்கணும், அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த கோல்சார நிலைன்னா என்ன, இது ரெண்டும் தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் மாத பலனுக்குள்ளே வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கரெக்டாக எடுத்துக்க முடியும். அதாவது மாத பலன் ஏன் பார்க்கணுன்னா, சித்தர்களுடைய வார்த்தையை வந்து விதி மதி கதின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே விதியை பாருங்க, விதினா லக்னம் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை பார்த்து அவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது அப்படி லக்னம் குறிக்கல, டைம் அவங்க குறிக்கல அப்படின்னா ராசி, ராசின்றது மதி, மதியை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படி சொல்லுவாங்க. அவங்க ராசியும் அந்த நாளும் குறிக்கல, பெரியவங்க மறந்துட்டாங்க, எப்போ பிறந்தான்னு தெரியலப்பா, அந்த மாதம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னா அப்போ கதியை பாருன்னுவாங்க. கதின்னா கதிரவன். இப்போது விதி மதி கதி இதுதான் கணக்கு. அப்போது மாத பலன் என்பது கதிரவனை வைத்து சொல்வதுதான் மாத பலன். இப்போ மிதுன ராசி மண்டலத்தில் சூரிய பகவான் பிரயாணம் செய்கிறார் இந்த ஆனி மாதத்தில். இப்போ அதனுடைய பலனை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த கிரக நிலைகள், கோல்சார நிலைகளை பற்றி பார்த்துருவோம். கோல்சார நிலை என்பது முதல்ல மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருப்பார், அதாவது மிதுன ராசி மண்டலத்தில். அதுக்கு பிற்பாடு கடக ராசிக்கு வந்துடுவார். குரு எப்பவும் போல ரிஷபத்தில் இருக்கார். மிதுனத்தில் சூரிய பகவான் இந்த மாதம் முதல் கொண்டு இந்த மாதம் முழுவதும் அதில் இருப்பார். புதன் பகவான் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை மிதுன ராசி மண்டலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் கடக ராசி மண்டலத்துக்கு வந்துடுவார். சுக்கிர பகவானும் மிதுனத்திலே இருக்கார். அவர் இந்த மாதம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுனத்தில் இருப்பார். பிற்பாடு கடகத்துக்கு வந்துடுவார். கேது பகவான் வந்து கன்னியில் இருக்கார். சனீஸ்வர பகவான் எப்போ போல கும்பத்தில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். இதுதான் கோல்சார நிலம் நிலவரம் இந்த மாதத்தினுடைய. இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய லக்னாதிபதியாகிய சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் ஆனி மாதத்தில் மிதுன ராசி மண்டலத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார் தற்பொழுது. அப்போ பதினோராம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதியாகி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருப்பதினால் உங்களுடைய தொழிலில் லாபகரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் வளர்ச்சி, நீங்கள் புதிதாக ஒரு தொழிலை வந்து முன்னெடுத்து செல்லணும், ஒரு புதுசாக ப்ராஜெக்ட் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த மாதங்களை நீங்கள் துவக்கி நீங்கள் சக்ஸஸ் பெறலாம். சிம்ம ராசிகளுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக கூடியிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுகபோகமான ஒரு தொழிலை துவங்கி நல்ல ஒரு லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் உண்டு.
இதே வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருப்பதனால், சனியினுடைய பார்வை உங்களுடைய லக்ன ராசிக்கு இருப்பதனால் தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர் வந்து சனீஸ்வர பகவான் கர்மாக்காரகன் என்பதனால் உங்கள் குடும்பத்தில் ஒரு திருமண நிகழ்வு அல்லது குழந்தை பிறப்பு இந்த மாதிரி சிக சிறப்பு கர்மா சுபகர்மாக்கள்லாம் நடைபெற வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த மாதத்தில் ஆனி மாதத்தில் அற்புதமாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதங்களாக இருக்கும். அபரிவிதமான நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு நன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதனால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கொடுப்பனைகள், உங்களுக்கு வரக்கூடிய கொடுப்பனைகள் இந்த மாதங்களில் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதாவது வராத சொத்துக்கள், விற்காத சொத்துக்கள், பெரியவங்க கொடுக்க வேண்டிய பணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது இந்த மாதத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா அது உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். பத்தாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குரு பகவான் அங்கிருந்து உங்களை உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான ஒரு தொழில் முன்னேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதனால் இந்த மாதமும் ஒரு உங்களுக்கு லாபகரமான மாதமாக தான் அமையும். ரெண்டில் கேது பகவான் இருப்பதனால் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் உங்கள் கணவன் மனைவிக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அதனால் நீங்கள் ரொம்ப நிறைய பேசிக்காமல் கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருப்பது இந்த மாதத்திற்கு மட்டும் நல்லா பொருந்தும். எப்போவுமே நாவடக்கமாக இருக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த மாதத்தில் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக கொஞ்சம் நாவடக்கமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ரெண்டில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ஏதாவது கட் பண்ணுறது, துண்டிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார். அதேமாதிரி ரெண்டில் கேது பகவான் இருப்பதும் ஆன்மீக நாட்டம், குடும்பத்தோடு வந்து ஒரு ஆன்மீக பயணம் சென்று வருவது, இவங்கெல்லாம் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த இப்போ நான் சொல்கிற மாதிரி ரெண்டு விதம். ஒன்று வந்து கேது பகவானுடைய இந்த மாதத்தில் ஒரு ஆன்மீக பயணம் போயிட்டு வந்த குடும்பத்தார்கள், சிம்ம ராசி லக்னக்காரர்கள் யாராவது இருந்தார்கள் என்றால் அவர்கள் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதே வந்து குடும்ப சண்டை, தகராறு, பிரச்சனைகள் அப்படி ஏதாவது வந்து கொண்டிருந்தால் அந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு நெகட்டிவாக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அப்போ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறீங்களா நெகட்டிவாக இருக்கிறீங்களா இந்த மாதத்தில் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது நான் வந்து பாசிட்டிவாக இருந்தேங்க, ஒரு கோயில் ப்ரோக்ராம், கோயில் வந்து போய் குடும்பத்தோடு போயிட்டு வந்தோம், நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடாக நல்ல ஒரு மன நிம்மதியாக இருந்தது இந்த மாதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அது என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இருந்துட்டு. இதே ஒரு நெகட்டிவாக இருக்குது, எங்கள் வீட்டில் சண்டை, சின்ன சின்ன சண்டைகள் வருது, கருத்து வேறுபாடுகள் வருது, முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதை நீங்கள் வந்து அந்த பரிகாரத்தின் மூலியமாக நீங்கள் உங்களை அந்த நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ளலாம். மாற்றிக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. சிம்ம ராசிகள் வாழ்க வளமுடன்.
நம்மளுடைய சேனல் வந்து VETRI ASTRO TV. என்னுடைய பேர் வந்து வெற்றி பாலன். நான் எம்ஏ யோகா, எம்ஏ அஸ்ட்ராலஜி முடிச்சிருக்கேன். நிறைய ஜோதிடர்கள் வந்து யோகம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் யோகம் படித்தவர்கள் ஜோதிடம் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த இறைநிலை நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் கொடுத்து நான் இப்போது பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுத்துட்டு வரேன். நிறைய பேருக்கு ரெமெடி கொடுக்குறேன். நிறைய பேர் சக்ஸஸ் ஆகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடத்தி கொடுக்குறேன். அது அந்த பரிகாரங்கள் மூலியமாக. ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனைகள் அதை சரி பண்ணித்தரேன். இதெல்லாம் கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரக நிலைகள் வந்து பாதகமாக இருக்கும். அந்த கிரகம் எதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு உண்டான விஷயங்களை பிரீதிகளை செஞ்சால் எல்லாம் சரி செய்யணும். அது வந்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது வந்து இந்த வெற்றி அஸ்ட்ரோ டிவி சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜோதிட தகவலெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்து சர்வீஸ், நிறைய சர்வீஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய பர்த் சார்ட் வேணும்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லி பர்த் சார்ட் எடுத்துக்கங்க. அதில் சின்ன சின்ன அமௌண்ட்டை தான் வச்சுருக்கேன், அது பார்த்துக்குங்க. அடுத்தது நாங்கள் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய சர்வீஸ் கொடுக்கணும். ஆரோஸ்கோப்பு, ப்ரெடிக்ஷன்ஸு, அப்புறம் வந்து பர்த் சார்ட்ஸு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு நேரத்தை குறிக்கிறது, அப்புறம் வாஸ்து வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வீடு கட்டும்போதே மேஸ்திரிங்க, இன்ஜினியருங்க இங்கே தான் கிழக்கு, இங்கே வடக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு இதெல்லாம் சொல்லிவிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் வாஸ்துன்னா என்னென்னு ஒரு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்குங்க. ஏன்னா வாஸ்து வந்து அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. வாஸ்து பிரகாரம் பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரக நிலைகள் சில பேருக்கு வந்து யோகாதிபதினு சொல்லிட்டு ஒரு கிரகம் இருக்கும். ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் வந்து யோகாதிபதி கிரகமாக இருக்கும். அந்த யோகாதிபதி கிரகம் எதுன்னு தேர்வு செய்து அதுக்குண்டான ஸ்டோன்ஸு போட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நம்ம மீட்டெடுக்கலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம், நம்ம வெற்றி பெறலாம். அதனால் எப்போவுமே வெற்றி பாலன் இந்த ஜோதிடத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வெற்றி பெறுவீங்க என்பது உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய அனுபவத்தில் நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.